கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஒரு புதிய நாளிலே நம்மை சந்திக்க செய்த தயவுக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 13வது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர்கள் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட சொல்லுகிற காரியம், நம் ஆண்டவருக்கு அநேக நாமங்கள் உண்டு. யெகோவா தேவனுக்கு 1000 நாமங்கள் உண்டு. அதில் அவருக்கு ஒரு பேர் என்ன அப்படின்னா, தடைகளை நீக்கி போடுகிறவர். எப்படிப்பட்ட தடையாக வேணாலும் இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் கடந்து போகிற பாதையில் நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை, அது குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், நம்ம வேலை பார்க்கிற சூழ்நிலையாக இருக்கட்டும், ஊழியங்களாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருந்தாலும் சரி, ஆண்டவர் தடைகளை உடைக்கிறவர். அவரால் உடைக்க முடியாத தடை எதுவுமே கிடையாது. ஆசீர்வாத தடையாக இருக்கலாம், நன்மைகள் கிடைக்கிறதற்கு உண்டான தடையாக இருக்கலாம், ஒரு செழிப்புக்கு உண்டான ஒரு தடையாக இருக்கலாம், அல்லது குடும்ப காரியங்கள், வேலை காரியங்கள், திருமண தடைகள், புதியதாக ஒரு இடம் வாங்குறதுக்கு உண்டாகிற தடைகள், புதியதாக ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கும் போது உண்டாகிற தடைகள், இந்த மாதிரி அநேகமான தடைகள் நம்முடைய வாழ்க்கையில், அனுதின வாழ்க்கையில் தினமும் நம்ம ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிற ஒன்று. அநேக ஜனங்களை பார்க்கும்போது சொல்லுவாங்க, நீண்ட காலமாக ஒரு வீடு கட்டணும்னு நாங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். நிறைய பேர் சொல்லுகிற ஒரு விஷயம் என்னன்னா, இடமெல்லாம் வாங்கி போட்டு ரெடியாக இருக்குது, ஆனாலும் எங்களால் வீடு கட்ட முடியலை, ஒரு தடை வருகிறது. திருமண காரியத்துக்கு அநேக நாட்கள் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம், ஆனால் தடைகள் உண்டாகிறது. குழந்தை உண்டாகிறதற்கு அநேகமான வருஷங்களும் நாங்கள் காத்திருக்கிறோம், தடை உண்டாகிறது. ஒரு நல்ல ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதில் ஒரு தடை உண்டாகுது. ஸோ இப்படி வந்து நம்ம பார்க்கிற வாழ்க்கையினுடைய சூழ்நிலைமைகளில் அநேகமான தடைகள் நம்மை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறதை நம்மால் உணர முடிகிறது. ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்குமாய் வாக்கு கொடுக்கிறார், நான் தடைகளை நீக்கி போடுகிறவராக உனக்கு முன்பாக கடந்து போவேன். அப்படிப்பட்ட ஒரு தடைகளின் மத்தியில் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா இந்த நாளில் ஆண்டவர் உங்களோட தான் பேசி கொண்டிருக்கிறார். என்ன தடையை உங்க வாழ்க்கையில பார்க்குறீங்க? வருஷ கணக்காகுதியா, இந்த மாதிரி நாங்கள் நிறைய விஷயங்கள் ஒரு நன்மை நடக்கணும், என் பிள்ளையோட வாழ்க்கையில் ஒரு உயர்வு வரணும்னு நான் நினைக்கிறேன், தடையாகுது. ஒரு திருமண காரியத்தை முடித்து என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நல்லபடியாக நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், அது தடையாகுது. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், தடையாகுது. இப்படி எந்த காரியத்தை எடுத்தாலும் என் வாழ்க்கையில் தடைகள் போய்கொண்டே இருக்குதுன்னா ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிறார். அப்படி தடைகளின் மத்தியில் நிற்கிற உங்களுக்காக ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் தடைகளை நீக்கி போடுகிறவரா உங்களுக்கு முன்னாடி நான் வருவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலிருந்து உங்க வாழ்க்கையில என்ன தடை இருக்குது, எல்லா தடையும் உடைய போகிறது. அந்த தடைகள் மாறி நீங்க நினைக்கிறபடி அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க கைகளில் கொடுக்க போகிறார். சந்தோஷமா இருங்க. அதை நினைச்சு தானே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஒரு கவலையோடு தானே இந்த வார்த்தையை ஆண்டவரோடு உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் சொல்றார், தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்னாடி போகிறார். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருக்கு பின்னாடி அவருடைய சத்தத்தை கேட்டு நீங்க போகிறவர்களாய் நிற்பீர்களானால் நிச்சயமாக இந்த தடைகள் உங்க வாழ்க்கையில மாற ஆரம்பிக்கும். நீங்க ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரை தேடுகிற காரியத்துல ஏதாவது நீங்க குறைவுபட்டிருப்பீங்கன்னா அதை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலே சொல்லுகிற காரியம், மேய்ப்பனுக்கு கீழ்ப்படிந்த ஆடுகளைப் போல நாம நிற்போமானால் அவர் முன்பாக போவார், நாம பின்னாடி வந்து அவருக்கு முன்னாடி ஒரு தடை, நமக்கு முன்னாடி பல வகையான தடைகள் இருக்கு. ஆனா தேவனுக்கு முன்னாடி ஒரு தடையுமே கிடையாது. ஒரு தடையும் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருக்கு முன்னாடி ஒரு தடையுமே நிற்க முடியாது. அவருக்கு பின்பாக நம்ம செல்லுவோமானால் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடையா வேணாலும் இருக்கலாம், அந்த தடைகள் எல்லாமே உடைந்து போகும். அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறிடும். அது ஆட்டோமேட்டிக்கா மாற ஆரம்பிச்சிரும். ஏனென்றால் நாம் தேவனுக்கு முன்பாக எந்த தடையும் நிற்க முடியாது, எந்த காரியம் அவருக்கு முன்னாடி நிற்க முடியாது. ஆனா ஒரே ஒரு காரியம்தான், நாம அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானபடி நடக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு ஆண்டவரோடு கூட நீங்க உடன்படிக்கை பண்ண வேண்டியது, ஆண்டவரே உங்களுக்கு பிரியமானபடி நான் நடந்து கொள்ளுவேன், உங்களுக்கு என்ன சித்தமா இருக்குதோ அதையே நான் செய்வேன், நீங்க என்ன காரியத்தை எனக்கு சொல்றீங்களோ அதுக்கு நான் கீழ்ப்படிவேன், உங்க சத்தத்துக்கு நான் கீழ்ப்படிவேன்னு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது, அவருக்கு பின்னாடி அவருக்கு கீழ்ப்படிந்து நம்ம போகும்போது அவர் முன்பாக போவார். அவருக்கு பின்னாடி அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு நம்ம போவோமானால் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஒரு தடையும் இருக்காதுங்க. நீங்க போகிற பாதையில் இத்தனை வருஷமா நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க, தடைகள் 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 அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். என் மகனே, என் மகளே, நீங்க தடைப்பட்டதுக்கு காரணம் ஒருவேளை ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாது இருந்தீங்கன்னா இன்றைக்கு உங்களை பலிபீடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் என்கிட்ட என்ன தடை காணப்படுது, இன்னும் நீங்க கிரியை செய்ய முடியாதபடி உங்களை முன்வைக்காம சில நேரங்களில் நம்ம முன்னாடி முன்னாடி போயிடுவோம். நம்ம முன்னாடி போனா தடை வரதாங்க செய்யும். ஆனா ஆண்டவர் முன்பாக விட்டு, ஆண்டவரை நீங்க எனக்கு முன்னாடி போங்கப்பா, உங்களுக்கு பின்னாடி உங்க சத்தத்தை கேட்டுட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் பின்பற்றிட்டு உங்க பின்னாடி நான் வந்துகிட்டே இருக்கிறேன்னு நீங்க போய் மட்டும் பாருங்க. அடுத்து உங்க வாழ்க்கையில தடை இருக்குதா இல்லையங்கிறது நீங்களே பார்ப்பீங்க. நிறைய நேரத்தில் நம்ம தானே பண்றோம், ஆண்டவரே நாங்களே எல்லாம் பண்ணிடுறோம், நம்ம முன்னாடி போயிடுறோம். சில நேரத்தில் நம்ம முன்னாடி போகிறதுக்கு தேவன் விடவே மாட்டார். நம்ம முன்னாடி போனா ஆயிரக்கணக்கான தடை வரும். சில சத்துருக்கள் எழும்புவாங்க, சில மனிதர்கள் எழும்புவாங்க, சில பிசாசுகள் எழும்ப ஆரம்பிக்கும், எல்லாமே வரும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இன்னையிலிருந்து ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை விட்டு கொடுத்துட்டு ஆண்டவரே நீங்க எனக்கு முன்னாடி போயிருங்க, ஏன்னா அவர் தான் தடைகளை உடைக்கிறவர். அவரால் தான் தடையை உடைக்க முடியும். சில காரியங்களை நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளா பண்ணிடலாம், நம்மளா செஞ்சிடலாம்னு சொல்லி சில நேரங்களில் போயிட்டு ஒன்றுமே முடியலைன்னா கர்த்தர்கிட்ட வந்து நிற்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா, என்ன முன்னாடி கொண்டு வாப்பா உன் வாழ்க்கையில, நீ போகிற சூழ்நிலையில என்ன முன்னாடி வைங்க, நான் முன்னாடி போறேன், உனக்கு ஏன் முன்னாடி ஒரு தடையும் நிற்க முடியாது, என்னை பின்தொடர்ந்து நீ வந்துக்கிட்டே இரு, நான் உனக்கு என்ன பாதை காட்டுறனோ, நான் உனக்கு என்ன சொல்கிறேனோ அதை மாத்திரம் நீ செஞ்சுக்கிட்டே வந்துட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையில் ஒரு தடையுமே இருக்காது. எத்தனை வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கிறீங்க, ஒரு வீடு கட்டுறதுக்காக எத்தனை வருஷம் கவலைப்பட்டிருக்கிறீங்க, இடமெல்லாம் வாங்கி போட்டாலும் கூட வீடு கட்ட முடியாதபடி கஷ்டப்படுறீங்கல்ல, திருமண காரியம் வாய்க்கலன்னு கவலைப்படுறீங்கல்ல, பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படலைன்னு கவலைப்படுறீங்கல்ல, இன்னைக்கு என்ன செய்யுங்க, ஆண்டவரே நான் பின்னாடி வந்துடுறேன்ப்பா, உங்களை முன்னாடி வைக்கிறேன்ப்பா. எல்லா காரியத்திலையும் கர்த்தரை முன்னாடி வச்சு நீங்கள் போனீங்கன்னா அவர் தடைகளை உடைச்சிருவார். இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க தடைக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க ஆண்டவரை முன்னாடி வைக்கிறது இல்லை. ஆண்டவரை முன்னாடி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில தடையே கிடையாதுங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க போனாலும் சரி, சந்தோஷமா நீங்க பாட்டு போயிட்டே இருக்கலாம். ஒருத்தரும் உங்களுக்கு தடை பண்ண மாட்டாங்க, ஒருத்தரும் உங்களுக்கு விரோதமா நிற்க மாட்டாங்க. ஆண்டவருடைய கரத்தை இறுக பற்றி கொள்ளுங்க. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்ல போறீங்க, ஆண்டவரே நான் முன்னாடி போனதுனால தான் ஆண்டவரை இந்த தடைங்கிறத கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆண்டவரே நான் பின்னாடி வந்துடுறேன்ப்பா, உங்களை எல்லா விஷயத்துல நான் முன் வச்சு முன் வச்சு முன் வச்சு போறேன். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு தடையுமே இருக்காது. சந்தோஷமா உங்க வாழ்க்கை போய்கொண்டிருக்கும். நீங்க நினைச்சிறதுக்கும் மேலாக, நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் விரும்புவதற்கும் மேல கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆனா கர்த்தரை மாத்திரம் முன்னாடி வைக்க பழகி கொள்ளுங்கள். இப்போ ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே நான் இது வரைக்கும் என்ன முன்னாடி வச்சுட்டேன்ப்பா, இப்ப இருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கர்த்தரை நான் முன் வைக்க நான் பழகி கொள்றேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. உங்க பிள்ளைங்க உங்க சமூகத்துல வந்து காத்திருக்கிறாங்க ஆண்டவரே. அநேக தடைகளை பார்த்து சோர்ந்து போய் கண்ணீர் வடிச்சு உங்ககிட்ட வந்து நிற்கிறாங்கப்பா. அவர்கள் செய்த தவறை உணர்ந்து உங்ககிட்ட வந்திருக்கிறாங்க ஆண்டவரே. இவ்வளவு நாட்கள் அவங்க செஞ்ச தவறு தன்னை முன்வைத்தது அப்பா. உங்களை முன் வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்க எல்லா தடையும் எப்பயோ கர்த்தர் உடைச்சிருப்பீங்கன்னு இப்ப மனசு உடைஞ்சி வேதனையோடு சிலர் கண்ணீர் வடிச்சு கூட உங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இப்போ உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகளை மாற்றுங்க ஆண்டவரே. நீங்க முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த ஒரு இருதயத்தை உங்க பிள்ளைகள்கிட்ட கொடுங்கப்பா. அதுக்கு உங்க பிள்ளைங்க உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறாங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைங்களை சந்தோஷமாய் நீர் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. மன்னிக்கிறதற்கு தயப்பெருத்திருக்கிற தேவனே, அந்த பிள்ளைகள் செய்த தவறுகளை ஒரு விஷயாய் மன்னிச்சு நீங்க உங்க பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. அவங்க முன்னாடி போங்கப்பா. போய் அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன தடை காணப்படுதோ, எது எதுல எல்லாம் தடையா இருக்குன்னு சொல்லி அவங்க வேதனைப்படுறாங்களோ அந்த வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றி உங்க பிள்ளைங்களை நீங்க மகிழ பண்ணுங்க. உங்க கரத்துல அப்படியே உங்க பிள்ளைகள் எல்லாரையும் நான் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. எல்லாருடைய கண்ணீரையும் தொடச்சிருங்க. எல்லாருடைய தடைகளும் மாறிட்டு அந்த பிள்ளைகள் சந்தோஷமாய் வாழட்டும். என்னென்னலாம் விருப்பப்பட்டு கேட்குறாங்களோ அத்தனைக்கும் நீங்க பதில் கொடுத்து உங்க பிள்ளைகளை நீங்க மகிழ பண்ணும்படி உங்களுடைய ஊழியக்காரனாய் நான் செபிக்கிறேன். தடைகளை உடங்கிய சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, Amen, amen, amen. God bless you.